ராட்சதன் சொல்கிறார்.
என்ன?
எதே மோகினி, நீ மட்டும்தானா உன் வீட்டுல?
ஆ, சரி.
வேற யாரும் உண்டா?
என்ன அப்படி கேட்கப்பட்ட?
வேற
என்னைய பார்த்தா ஒரு ஒரு தேதியில பிறந்தவ மாதிரியே தெரியுது.
ஆமா,
நான் கூட பிறந்தது ஏழு பொண்ணு.
அப்படியா?
ஆமா, நாங்க அக்கா தங்கச்சி எட்டு பேரு.
ஏழு பேருமே கல்யாணம் முடிஞ்சிட்டா? சரி.
எட்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ, நீதான் கடைசாரியா?
நான் தான் கடைசாரி, எட்டாவது பெண்ணு.
சரி சரி, கடைசாரின்னு சொல்றீ, இப்ப நீ எங்கம்மா போற?
ஆமா, நானா நான் என்னைய எட்டாவது நான் பெண் பிறந்தேன்.
ஆ ஆ சரி
எங்க அப்பா மருதவாள் சொக்கருக்கு கட்டி கொடுத்தாரு.
சரி.
ஒரு ஒரு வாரமா எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டை.
அப்படியா?
அதனால புகுந்த வீட்டுல கோவிச்சுக்கிட்டு நான் பிறந்த வீட்டுக்கு போறேன், வழிய விடு அண்ணே.
ஆ சரி. அப்படியா? வழிய விடு அண்ணனா?
ம்
என்னைய பார்த்து அண்ணன் சொல்லாத.
பிறகு
நான் அண்ணன் சொல்லாதம்மா,
பிறகு எப்படின்னு எனக்கு சொல்ல,
நான் வந்து உனக்கு அண்ணன் இல்லை.
முதல்ல பார்த்த உடனே அண்ணன் தானே எல்லாரும் ஆரம்பிப்பாங்க.
அப்படியா?
அப்படிதான் நானும் ஆரம்பிச்சேன்.
சரி. அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனிடத்திலே மோகினி வெண்கொடியானவள் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமா, என்ன சொல்கிறார்?
வல்லரக்கனிடமாதேல, இந்த வல்லரக்கனிடமாதேல, இந்த மோகினிய வெண்கோட்டையா ஏடா ஏடா வல்லரா, இந்த மோகினிய வார்த்தை கேளு. நான் ஒன்னாவது நாளையில நான் மூத்த அத்தை சண்டை போட்டேன். என் ரெண்டாவது நாளையில நான் பக்கத்து வீட்டு சண்டை போட்டேன். என் மூணாவது நாளையில நான் மூணாவது நாளையில எங்க மூத்த அத்தா சண்டை போட்டேன்.
மூணாவது நாளையிலே, மூணாவது நாளையிலே மூத்த அக்கா கூட சண்டை போட்டு
இந்த நாலாவது நாளையில நான் நாத்தனார் சண்டை போட்டேன்.
நாத்தனாரு.
ஏன் ஐந்தாவது நாளையில நான் அடுத்த வீடு சண்டை போட்டேன். என் ஆறாவது நாளையில நான் அடுத்த தெரு சண்டை போட்டேன். இந்த ஏழாவது நாளையில நான் ஏழாவது நாளையில என் புருஷனோட சண்டை போட்டேன்.
ஏழாவது நாளையிலே, ஏழாவது நாளையிலே என் புருஷனோட சண்டை போட்டு.
அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனிடத்திலே மோகினி வெண்கொடியானவள் சொல்கிறார், ஏடா வல்லரக்கா, எனக்கு திருமணம் முடிந்து ஏழு நாளாச்சு.
சரி, என்ன? ஆமா,
ஒன்னாவது நாளையில என் மூத்த அக்கா கூட சண்டை போட்டேன்.
சண்டை
ரெண்டாவது நாளையில இளைய அத்தா கூட சண்டை போட்டேன்.
சண்டை போட்டேன்.
மூணாவது நாளையில மூத்த அத்தா கூட சண்டை போட்டேன்.
சரி,
நாலாவது நாளையில என் நாத்தனார் கூட சண்டை போட்டேன்.
அப்புறம்
ஐந்தாவது நாளையில அடுத்த வீட்டு கூட சண்டை போட்டேன்.
சரி,
ஆறாவது நாளையில பக்கத்து வீட்டுக்கார் கூட சண்டை போட்டேன்.
நம்ம போன அன்னையில இருந்து ஒரு ஆளை விடல, ஒரே சண்டை தான்.
ஒரு ஆள உள்ளது, ஒரே சண்டை தான்.
அம்மாடி சண்டை மட்டும் இப்ப வரேன்.
ஆமா, அதனால நீ என்னை வழி மறைக்காத.
சரி. ஆ அப்படியா?
நான் என் மாதா வீட்டுக்கு போக போறேன், எங்க அம்மா வீட்டை பார்த்து போக போறேன்.
நான் சொல்ல நீ கேக்கியாமா?
என்ன?
நீ உங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு வையி, உனக்கு இனிமே வந்து மரியாதை ரொம்ப கம்மி.
சரி, ஏன் என்ன?
அதனால நான் சொல்ல கேளு. அங்க போற வழிய இங்க திருப்பு.
சரி, இங்க திருப்பணுமா?
ஆமா, என் அரண்மனைக்கு வா.
உன் கூட வரணுமா?
ஆமா, என் கூட என் அரண்மனைக்கு வந்தாலும் வையி, உனக்கு கால் பிடிக்க தோழி, கை பிடிக்க தோழி, வெத்தலை சுருள் படிக்க விதவிதமா தோழி உனக்கு உண்டாமா.
அப்படியா? சரி, ம். அப்படி என்று இந்த வல்லரக்க ராட்சதனானவன் மோகினியிடத்திலே சொல்கிறார்.
சரி, என்னம்மா?
என்ன சொல்கிறார் தெரியுமா? மோகினிய இடம் இந்த மோகினிய இடம் அதில இடமாறு வல்ல ரக்க ராட்சதனோ ராட்ச ஏடி அம்மா மோகினியா மோகி எவ மோகினியா, நீ என்னுடைய வார்த்தைக்கு ஆள, நீ என்னுடைய வார்த்தைக்கு ஆளு, நீ என்னோடு வந்தையானா ஆதி நல்ல வாதாலேத்து யா மன்ன வர மனைவியுமா யா மகிழ்வுடனே ஆண்டிடலாம், யா கொண்ட வேணும் தேவையம்மா யா குணமுடனே ஆண்டிடலாம். எம்ம பூ நல்ல நரம் போல், ஏ பூ நல்ல நரம் போல் நம்ம புகழுடனே ஆண்டிடலாம். ஏ
புகழுடனே வாழ்ந்திடலாமே.
மேல வந்தாச்சு.
அப்படி இந்த வல்லரக்க ராட்சதன் இடத்திலே இந்த மோகினியானவள் சொல்லுகிறார், ஏமா மோகினி, நீ என்னோடு வந்தேனால் ஆதி வாதாள உலகத்திலே மன்னவரும் மனையுமாக மகிழ்வுடனே ஆண்டிடலாம், கொண்டவனும் தேவியுமாக குணமுடனே ஆண்டிடலாம் அப்படி என்று சொல்லி இந்த வல்லரக்க ராட்சதனானவன் மோகினியிடத்தை சொன்னார்.
சரி, என்ன சொல்ற என்ன சொல்ற ஏம்மா? சரி, லேட் பண்ணாத லேட் பண்ணாத, சீக்கிரம் வா. சரி, ஆமா, சொன்ன சொன்ன
உடனே மோகினி பெண்ணுடையவள் சொல்கிறார், ஏ வல்லரக்கா, நான் உன் கூட வந்து வாழணும்னு சொன்னா உன் ஆள்காட்டி விரல் எடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி தானறிய உன்னுடைய சிரச்சை ஊற்றினை சுற்றி உன் தொண்டை பகுதியிலே தானே வைத்து மூத்த தாரத்தை நினைக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தால் நான் உன்னோடு வருவேன்.
என்ன சொல்ற? சரி சரி சுத்தி சரி சரி, உன் கையில இருக்க வச்சு அப்படியே ஒரு மூணு நேரம் சுத்தி சத்தியம் பண்ண முடியுமா? இப்போ முடியாதுல்ல, முடியாதுல்ல.
முடியுமா? முடியுங்களா?
ரெண்டு கையை எப்படி பிடிச்சிருக்கும் போது எப்படி பிடிக்க முடியும்?
கண்டுபிடிச்சிட்டாரு.
ஒரு விரல் எடுத்தா போதும், துண்டு விரல் எடுத்தா போதும்.
ஆமா, சுண்டு வரல போதுங்களா? அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனிடத்திலே மோகினி பெண்கொடானவள் சொல்லும் பொழுது வல்லரக்க ராட்சதன் என்ன செய்கிறான் தெரியுமா?
ஆமா ஆமா தேவி, என்ன செய்யறேன் தெரியுமா?
நான் சொல்லிட்டு ஏ தானதில இந்த வல்லரக்க ராட்சதனோ ஐயா ஒரு முங்கு முங்கு தானே அவன் முங்கு கூட நினையலியா. எப்ப ரெண்டு முங்கு முங்கு தானே அவன் தலைய கூட நினைக்கலையா. எப்ப மூன்று நேரம் முங்குதானே அங்க மோகினி தான் பாக்குதானே. இந்த வல்லரக்க ராட்சசனோ ஏ சுண்ட வரல தான் எடுத்து ஏ ஆகாதேவி கங்காதேவிய ஏ உமாதேவி தானடியா அவன் சரஸ்வதிதான் மூன்று நேரம் ஏன் மூன்று நேரம் தானே சுற்றி அவன் சொந்த பகுதியில் வைத்த போது அந்த அரக்கனோட அரக்கனோட சிரசதுதான் ஏ சிரசு நல்லா ஏ சுக்கு நூறா சுக்கு நூறா அப்படி இந்த வல்லரக்க ராட்சதனானவன் தெப்ப குளத்திலே மூன்று நேரம் முங்கி குளித்து அவனுடைய ஆள்காட்டி விரல் எடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி தானறிய அதாவது ஆண்டவன் சிவபெருமான் சொன்னார், அட வல்லரக்கா, தந்த வரத்தை கொண்டு தவறையாது செய்தேனால் தானளிக்கும் வல்லரக்கா என்று சொல்லி வரத்தை கொடுத்தார்.
அம்மா இங்கே சரி உமா தேவி அறிய சரி என்ன செய்தால் நாரடியில மாண்டுருவ.
ஆனா அந்த வல்லரக்கே அந்த பெண்ணை கண்ட உடனே வாங்கின மரத்தை கூட மறந்துட்டான்.
பெண்ணால பெண்ண அழகான பெண்ணை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டான்.
எல்லாத்தையும் மறந்துட்டான்.
பிறகு
அப்ப இந்த வல்லரக்க ராட்சசனானவன் ஆள்காட்டி விரலெடுத்து ஆகாதேவி கங்காதேவி பூமாதேவி அலறிய அவனுடைய சிரசை மூன்று நேரம் சுற்றி தொண்டை பகுதியிலே வைத்தான்.
அம்மா யார் தலையை சுத்தி வைத்த போது என்னம்மா
அந்த தொண்டை பகுதியில வைத்த போது அவனுடைய சிரசானது சுற்றுநூறாக வெடித்தது. உடனே பார்த்தார் கோபாலக்கண்ணன் அவனுடைய அரக்கனை அழித்துவிட்டு அப்படி ஆதிவள்ளி கைலாசத்துக்கே சொருபத்தை மாற்றிக்கொண்டு வருகிறார்.
சரி அம்மா மாத்தி வருகிறார்.
அப்படி ஆதிவள்ளி கைலாசத்துல வந்து அந்த பரம்பரையிலே நான் அரக்கனை அழிச்சிட்டேன்.
என்ன சரி,
உடனே பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமான், நம்ப மாட்டியா?
நான் நம்ப மாட்டேன். எப்படி அழிச்சேன்னு நான் நம்ப மாட்டேன்.
என் மச்சான் நான் உண்மைக்கு அவனை அழிச்சிட்டேன்.
எப்படி அழிச்சேரி?
அது எப்படி தெரியுமா? அதாவது நான் ஒரு சொருபத்தை எடுத்தேன்.
சரி,
அந்த சொருபத்தை எடுத்துதான் நான் அரக்கனை அழிச்சேன்.
அப்படின்னா அந்த சொருவத்தை என் முன்னாடி
அந்த சொருபத்தை உங்க முன்னாடி நான் எடுத்தேன்னு சொன்னா நீங்க என் தங்கச்சி பார்வதியை மறந்துடுவீங்க.
வர செய்ய. சரி, நான் மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டீங்களா?
உங்க தங்கச்சியோட நீங்க அழகா இருப்பீரோ?
நான் எடுத்தேன்னு சொன்னா கண்டிப்பா என் தங்கச்சி நீங்க மறக்க கூடாது.
நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
அப்ப எனக்கு சத்தியம் செய்து கொடுங்க.
சரி மாப்பிள்ள, சத்தியம் மறக்க மாட்டேன்.
அப்படியா? அப்படி என்று ஆண்டவன் சிவபெருமான் கோபால கண்ணனிடத்திலே சத்தியம் செய்து கொடுத்தார்.
சரி, ஆமா,
நான் தங்கச்சி பார்வதியை மறக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி சத்தியம் செய்தெடுத்து இந்த கோபால கண்ணன் ஜடன் மோகினி முறை வடிவம் கொள்ள ஆண்டவன் சிவபெருமான் சத்தியத்தை தான் மறந்து அரியும் சிவனும் ஒன்று சேர்ந்து
சரி, வடிவம் கொண்டு ஆமா யாரது? ஆமா,
ஹரியும் சிவனும் ஒன்று சேர்ந்து சாஸ்தா பிறக்க போறாரு.
சரி.
ஹரியும் சிவனும் ஒன்று சேர்ந்து, அதாவது சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை பௌர்ணமி நட்சத்திரம் தண்டு பிறந்தார்.
அம்மா. ஆ. சரி.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா? பங்குனி மாதம் புதனத உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
ஐயா பங்குனி மாதம் புதனத உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
ஐயா பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கண.
ஐயா ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையா பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றும்,
அங்கே ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஆதியில வந்தவர்க்கு ஐயனார் என்றும்.
சுவாமி ஐயனார் ஐயனார், ஏ தர்மசாஸ்தா ஐயனாரோ, ஏ அழகுதானே தான் பிறந்தார். ஐயா பொன்னாலே பூணூலா, ஐயா பொன்பதித்த நாபலமா, எம்மா பாடுங்க அம்மா ஒரு குழவை, உங்க பொண்ணான மணிக்கொலவ, ஏ முக்கா முக்கா மூணு நேரம் எம்மா முழக்கொள்ளாம பாடுங்க அம்மா. இந்த தர்மலிங்க சாஸ்தாவா, ஏ சங்கடங்கள் ஈட்டிடாவே, ஐயா சாஸ்தா பிறந்தாரு. ஐயா வெள்ள நல்ல குதிரையில ஐயா வீச்ச ரூபா கையில எடுத்து எந்த தர்மலிங்க சாஸ்தாவா, ஐயா ஆடுதார பாடுதார, ஐயா பொன்னாலே பூணூலா, ஐயா பொன்பதித்த நாபலமா, ஐயா ஆன பூலி கூட்டத்தோட இந்த தர்மலிங்க சாஸ்தாவா, ஐயா ஆடுதார பாடுதார, இந்த பத்ராதேவி வாசலில இந்த தர்மலிங்க சாஸ்தாவா நம்ம ஆடுதார பாடுதார, ஐயா நல்ல நல்ல பட்டு உடுத்தியா, ஏ வீச்ச ரூபா கையில எடுத்தியா, இந்த தர்மலிங்க சாஸ்தாவா, ஐயா ஆடுதார பாடுதார, இந்த பத்ராதேவி வாசலில ஏ முண்டமாக பிறந்தவரா, ஏ ஐயாவான முண்டசாமி, ஏ ஆடுதார பாடுதார, ஏ அம்பிகைய பத்திரபாலியா, ஏ அப்பமலைய கையிலெடுத்தியா, எம்மா விளையாடி வாரால வன வீரப்பல்ல வீசடையா, ஏ விருத்தாடு தலைமுடியா, ஏ அப்பு நல்ல சிலையழகியா, ஏ ஆங்கார ரூபக்காரியா, ஏ அம்பிகையா பத்திரகாளியா, நீங்க பாருங்க அம்மா ஒரு குழவ, உங்க பொண்ணான மணிக்குழவ, ஏ முக்கா முக்கா மூணு நேரம் எம்ம கொள்ளவ பாடுங்கம்மா. இந்த பத்திரதேவி அம்பிகையா எம்மா தீக்குழியில இறங்க போறா, எம்மா ஆடுதால பாடுதால, ஏ ஆடுதாலி பாடுதால, ஏ திசுலாத்த கையில இந்த அம்பிகைய பத்திரதேவியா.